ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டீ டைம் ஸ்நாக்ஸாக வெங்காய போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப்பு கடல மாவு, ஆஃப் கப்பு அரிசி மாவு, பச்சரிசி மாவு, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா எல்லாமே தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு கடல மாவு ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. போண்டாவுக்கு தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், பச்சை மிளகாயும் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும் காரம் அதிகமாக தேவைப்படுறவங்க மிளகாத்தூளும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். போண்டா எடுத்து போடுற அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா எனக்கு கரெக்டாக இருக்குது. நீங்கள் மாவு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் போட்டுக்கலாம். ஈவினிங் டைமில் காஃபி டீ சாப்பிட்றப்ப இது குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டு காஃபி குடிக்கிறப்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அடுப்பை மீடியமாக வச்சு போடுங்க, அப்போ தான் போண்டா நல்லா உள்ளெல்லாம் வேகும். மழை பெய்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி போண்டாலாம் வீட்டில் செஞ்சு சாப்பிட்றப்ப அப்படியே காஃபி குடிச்சிக்கிட்டு போண்டா வச்சு சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். கடையில் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டிலே செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். டீ டைமில் வச்சு சாப்பிட்லாம். காஃபி குடிக்கிறப்ப பசங்களும் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க.
எல்லாமே வந்து நான் போண்டாலாம் போட்டு எடுத்துட்டேங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. ஈவினிங் டைமில் நம்ம ஃபேமிலியாக இது மாதிரி போண்டா செஞ்சு காஃபி வச்சு சாப்பிட்றப்ப, இதை சாப்பிட்டுக்கிட்டே காஃபி குடிக்கிறப்ப அதனுடைய சுகமே தனியாக இருக்குங்க. ஒரு சந்தோஷம் கிடைக்கும் அதில். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு அந்த சந்தோஷத்தை என்ஜாய் பண்ணுங்கள். போண்டா பாருங்கள், சாஃப்டாக இருக்கு பாருங்கள்.